வணக்கம் மக்களே. என்ன பிக் பாஸ் ஏதோ இப்பவே முடிஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குது போல. எனக்கெல்லாம் பயங்கரமா கொடுக்குது நண்பர்களே. சத்தியமா பிக் பாஸ் முடிஞ்சிட்டு தான் தோணுது. ஏன்னா இப்போ ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஆக்சுவலா முடிஞ்ச மாதிரி நமக்கு ஃபீல் வந்துட்டு, பட் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த பணப்பெட்டி இருக்கப்பே கொஞ்சம் ஆர்வமா பார்த்துட்டு இருந்தோம், யார் எடுப்பா எவ்வளவு எடுப்பான்னு சொல்லிட்டு. எப்போ பூர்ணிமா அந்த கேஷ் பாக்ஸ் எடுத்துட்டாங்கன்னு சொன்னிச்சோ அப்போ எனக்கு சீசனே முடிஞ்ச மாதிரி இருக்கு. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, ஒண்ணுமே இல்ல. பிக் பாஸ் அப்படி லைவ் எல்லாம் ஓபன் பண்ணினா அந்த உட்கார்ந்து ஊர்க்கிழவி மாதிரி எல்லாம் உட்கார்ந்து பேசிட்டு இருக்குது. இந்த மொத்தமா ஒரு 3 ஊர்க்கிழவி கிடக்குது உள்ள. ஐயோ ஐயோ முடியலடா முடியல, இந்த சீசன் எப்படா முடியும் அப்படின்னு மாதிரி தான் இருக்கு. உட்கார்ந்து ஓயாம பேசிக்கிட்டே இருக்கான, வாயி வலிச்சு தொலையுமா என்ன அளவுன்னு தெரியல. இதுல இன்னொன்னு நான் சொல்லி ஆகணும், குண்டை இவங்களே வைப்பாங்களாம், அப்புறம் குண்டை இவங்களே எடுப்பாங்களாம். அந்த மாதிரி பூர்ணிமாவை இவங்களே அனுப்புவாங்களாம். அனுப்பிட்டு பூர்ணிமாவை நான் மிஸ் பண்றேன், பூர்ணிமா எனக்கு அங்க நின்னா, பூர்ணிமா எனக்கு இங்க நின்னா, பூர்ணிமா எனக்கு இந்த இடத்துல இருந்தா, பூர்ணிமாவை எலும்பு போதெல்லாம் பார்ப்பேன் அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டிட்டு இருக்காங்க. எதுக்குன்னா பூர்ணிமாக்கான ஓட்டு யாரு? மாயாதான், மாயாதான், மாயாதான். பூர்ணிமாவை இந்த வீட்டை விட்டு வெளியே போக சொன்னது ஆக்சுவலா நம்ம மாயா அவர்கள் தான். நீ வெளியே போங்க, நீங்க எடுத்துட்டு போங்க, நான் வந்து ட்ரை பண்றேன், நான் கடைசி வரைக்கும் ட்ரை பண்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னது எல்லாமே நம்ம மாயா தான். பட் இப்ப என்ன செய்யறாங்க, அப்படியே ஏதோ அப்படி பூர்ணிமா விட்டு பிரிஞ்ச மாதிரி ஒரு மிஸ் பண்ற மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துட்டு ஒரு டிஃபரெண்டா ஒரு ஜோன் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாம் பார்க்கவும் எனக்கே சிரிப்பா இருக்கு, என்னடா குண்டு இவங்களே வைக்கிறாங்க அப்புறம் இவங்களே எடுக்கிறாங்கன்னு சொல்லி. அண்ட் இந்த ஜோனுக்குள்ள அர்ச்சனா அதிகபட்சமா உள்ள போறாங்க. அதுல வந்து பிளஸும் இருக்கு மைனஸும் இருக்கு. ஏன்னா நல்லா பேசிக்கிறாங்க, மாயாவும் அர்ச்சனும் நல்லா பேசிக்கிறாங்க. சோ அந்த வகையில ரெண்டு பேருக்குமே நல்லா தான் பொதுவா போயிட்டு இருக்கும். பட் அதிகபட்சமா அர்ச்சனா வந்து நீங்க தான் வின்னர், நீங்க தான் வின்னர் சொல்லி மாயாவை பத்தி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது நமக்கே கொஞ்சம் ஏன் இந்த பொண்ணு இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கா, கொஞ்சம் நிறுத்தலாமே, ஒரு டைம் சொல்லலாம் ரெண்டு டைம் சொல்லலாம், ஓயாம அதை எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டே இருக்கும் போதுமா உனக்கா நீங்க ஓட்டு போட்டு இருக்கலாம் பைத்திய காரணமா அப்படிங்கிற மாதிரி ஃபீல் வந்துருது. பட் பரவாயில்ல, என்ன செய்ய, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. 4-5 பேர் தான் உள்ள இருக்காங்க. இப்ப விசித்ராட்ட போய் பேச முடியுமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அது ஒரு விஷம், ஃபுல் ஃபேக், ஃபேக் மட்டும்தான் அந்த ஆன்டி. அதனால அங்க போய் பேசணும்னு நினைச்சுக்கோங்களேன், இங்க பேசுறது அங்க போய் கேட்டு என்ன சொல்லிக்கிட்டே உருட்டிட்டு இருப்பாங்க. அந்த வகையில அவங்ககிட்ட பேச முடியாது. அதுக்கு மாயா எவ்வளவோ பரவாயில்லன்னு சொல்லி நமக்கு தோணும். அந்த வகையில இவங்களோட மாயாட்ட உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. பட் சீசன் ரொம்ப அப்படி எப்படி சொல்லலாம், இதுக்கு முன்னாடி சீசன்லாம் கடைசி வாரங்கள் தான் நமக்கு ஆர்வமா இருக்கும். யார் உள்ள வருவா, எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் உள்ள வருவாங்க, என்ன டாஸ்க் வைப்பாங்க, எக்ஸ் கண்டஸ்டன்ட் என்ன கொளுத்தி போடுவான், என்ன மாதிரி போகும் அப்படிங்கறத நம்ம ஆர்வமா பார்ப்போம். பட் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் முடிச்சிருங்கடா போதும்டா, முடிச்சிருங்க பிளீஸ் பிளீஸ் முடிச்சிருங்க அப்படின்னு மாதிரி பயங்கரமா நமக்கு கடுப்பாகுது. சத்தியமா உங்களுக்கு அந்த ஃபீல் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வகையில நீங்க சொல்லுங்க, சாட்டர்டே சண்டே நாளைக்கு யார் 2 பேர் வெளியே போவாங்க? மோஸ்ட்லி டபுள் எவிக்ஷன் தான் இருக்கணும், இருந்தாதான் ஒரு 5 பேர் உள்ள போவாங்க. இல்ல நாங்க சிங்கிள் எவிக்ஷன் தான் இப்ப நான் 6 பேர் உள்ள போவாங்கன்னு நினைக்கிறேன். சோ அந்த வகையில யார் 2 பேர் வெளியே போவா அப்படின்னு சொல்லி உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. 2 பேர் தான் என்னோட கருத்து. அந்த 2 பேர் என்னோட கெஸ் படி இப்போதைக்கு நான் பார்த்த வரைக்கும் லோயஸ்ட் ஓட்டுல இருக்குது 3 பேர் தான். நம்ம விஜயவர்மா, மணி, மாயா, இந்த 3 பேர் தான் லோயஸ்ட் ஓட்டுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் நம்ம கரெக்டான சோர்ஸ் இன்னும் கிடைக்கல. அபிஷியல் சோர்ஸா நாளைக்கு தான் கிடைக்கும். எவனா ஒருத்தன் அபிஷியல் சோர்ஸ் கிடைச்சிட்டுன்னு உருட்டுனா நம்பாதீங்க. அது சாட்டர்டே சண்டே மட்டும் தான் அந்த ஷூட்டிங் அப்போ ஸ்கிரிப்ட் வெளியே வரும்போது நமக்கு தெரிய வரும். அதுக்கு முன்னாடி தெரிய வராது. மோஸ்ட்லி நீ நைட்டு நமக்கு கிடைக்கும். நைட் மீன்ஸ் இப்போ நைட் ஆயிட்டு நினைக்கிறேன். பகலும் தெரியல இரவும் தெரியல, ஒன்னும் தெரிய மாட்டேங்குது. ஸோ அந்த வகையில நைட்டு கிடைச்சிரும் ஒரு 10 மணி போல. அப்படி கிடைச்சுன்னா கண்டிப்பா அப்டேட் பண்றேன். என்னோட கருத்து கணிப்புப்படி விஜயவர்மா மணியா தான் இருக்கும்னு சொல்லி தோணுது. ஏன்னா மாயாவை கண்டிப்பா டாப் 5ல கொண்டு வரதுக்கு தான் இவ்வளவு நாள் போராடி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம மாயா வேற ஃபேன் எனக்கு இல்லாத மாதிரி இருக்கு, அதனால கொஞ்சம் ஏசி போடுங்க.
நான் வந்து செட்டில் பண்றேன் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஃபேன் இல்ல மீன்ஸ் எனக்கு ஃபேன்ஸ் இல்ல, ஏசி போடுங்க மீன்ஸ் பிஆர் இங்க நான் வந்து எல்லாத்தையும் அடைக்கிறேங்கிறது நான் வந்து அமௌண்ட்ல செட்டில் பண்றேன். என்னப்பா உருட்டு எல்லாம் என்னெல்லாம் பண்றாங்க, கோடுடா உருட்டுறாங்க, உருட்டுங்க உருட்டுங்க. பட் இருந்தாலும் பரவாயில்ல, மக்கள் கரெக்டா எல்லாருக்கும் ஓட்டு போடுவீங்க நம்புறேன். எல்லாரும் ஓட்டு போட்டீங்களா? இந்த வாரம் ஓட்டு முடிஞ்சு போச்சா? வரப்போற வாரங்கள் யாருக்கு ஓட்டு போட போறீங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு கருத்து கணிப்பு வச்சிருப்பீங்க. அவங்களோட பேரை மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஸ்பாம் பண்ணி விடுங்க. பார்க்கலாம் எவ்வளவு பேர் யாருக்கு ஓட்டு போடலாம்னு ஆர்வமா இருக்கீங்கன்னு சொல்லி. டைட்டில் அப்படிங்கிறது யாருக்கு கிடைக்கும் மக்களாக நீங்க சொல்லுங்க. உண்மையாவே டைட்டில் வின்னர் இவங்க தான் ப்ரோ அப்படின்னு சொல்லி மக்கள் டிசர்வ் பண்ணிருப்பீங்க. அந்த ஆள் பேரை மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஸ்பாம் பண்ணி வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. யார் அந்த ரெண்டு பேர்? வெயிட் பண்ணலாம்.